வணக்கம். இன்று நாம் நாலந்த சிலை மண்டபம் பற்றி அறிந்து கொள்வோம். நாலந்த சிலை மண்டபம் அல்லது நாலந்த கெடிகே என்பது இலங்கையின் மாத்தளை மாவட்டத்தின் நெடுஞ்சாலையிலிருந்து கிழக்கே ஒன்று தசம் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள ஒரு பௌத்த சிலை மண்டப அழிபாடு ஆகும். இது மாத்தளைக்கும் தம்புளைக்கும் இடையே இவற்றிலிருந்து ஏறத்தாழ சம அளவு தொலைவில் உள்ளது. இது இலகுவாக அணுகத்தக்க வகையில் அமைந்திருந்தும் ஒப்பிடும்போது பெருமளவுக்கு அறியப்படாத ஓர் தொல்லியல் சின்னமாகவே இது உள்ளது. இலங்கையில் இந்த சிலை மண்டபத்துக்கு முந்தியதும் பிந்தியதுமான பல சிலை மண்டபங்கள் இருந்தும் இது பல வழிகளில் அவற்றிலிருந்து வேறுபட்டதாக உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் இலங்கை அரசினால் முன்னெடுக்கப்பட்ட மகாவலியாறு அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் இந்த நினைவு சின்னம் முற்றாகவே நீருக்குள் மூழ்கும் அபாயம் ஏற்பட்ட போது இச்சின்னத்தை ஒவ்வொரு கல்லாக கழற்றி எடுத்த தொல்லியல் துறையினர் அதனை முன்னைய இடத்திலிருந்து சில அடிகள் தொலைவில் நிலத்தை மண் போட்டு உயர்த்தி மீள கட்டினர். இந்த தொல்லியல் களம் ஒரு சிலை மண்டபத்தையும் ஒரு சிறிய தாது கோபுரத்தையும் உள்ளடக்கியுள்ளது. இவ்விரண்டும் ஒரு சதுர வடிவான மேடையில் கட்டப்பட்டுள்ளன. இம்மேடையை சுற்றிலும் செங்கற்களிலான குடை சுவர் உள்ளது. இம்மேடையின் கிழக்கு சுவரோடு ஒட்டி அதன் நடுவில் படிகள் இருந்ததற்கான தடயங்கள் காணப்படுகின்றன. இரண்டு கௌதம புத்தரின் மார்பளவு பகுதிகளும் ஒரு கால் பகுதியும் மகாயான போதிசத்வர் அல்லது அவலோகிதேஸ்வரர் என கருதத்தக்க சிற்பத்தை கொண்ட ஒரு கற்பலகையும் ஒரு சிறிய காவற்கல்லும் ஒரு பிள்ளையார் சிலையும் இவ்விடத்தில் அழிபாடுகளிடையே காணப்பட்ட பிற தொல்லியல் சின்னங்களாக கருதப்படுகின்றன. இவற்றை விட சற்று தொலைவில் வயல் பகுதியில் கல்வெட்டுக்களை கொண்ட கற்றூணின் பகுதிகளும் காணப்பட்டன. இதன் இன்னுமொரு முக்கிய சிறப்பம்சம் என்னவெனில், இக்கட்டிடம் அமைந்துள்ள இடம் இலங்கையின் மைய பகுதி என இலங்கை நிலவளவை திணைக்களம் உறுதிப்படுத்தியுள்ளது. இன்று இது சுற்றுலா பயணிகளை கவரும் இடமாகவும் பௌத்தர்களின் வணக்கத்தலமாகவும் காணப்படுகின்றது. இலங்கையில் உள்ள முந்திய சிலை மண்டபங்கள் செங்கற்களால் ஆனவை. ஆனால் இக்கட்டிடம் கற்களால் ஆனது. இது தென்னிந்தியாவில் பல்லவர்கள் அறிமுகப்படுத்திய கல்லால் கட்டிடங்கள் கட்டும் வழமையின் செல்வாக்கால் ஏற்பட்டது என கருதப்படுகின்றது. அத்துடன் இச்சிறிய கட்டிடம் பல்லவ கட்டிடக்கலையை உள்வாங்கி அமைக்கப்பட்டுள்ளது. பல்லவர்கள் மாமல்லபுரத்தில் கட்டிய பஞ்சரதங்கள் எனப்படும் கட்டிடங்களில் ஒன்றான கணேச ரதத்தின் விமான அமைப்பை தழுவியே நாலந்த சிலை மண்டபத்தின் விமானமும் அமைந்துள்ளது.
இயற்கையின் அரவணைப்பில் குளத்தால் சூழப்பட்டு அமைதியாக காட்சி தரும் இந்த வணக்கத்தலம் வரலாற்றோடும் ஆர்வலர்களையும் சுற்றுலா பயணிகளையும் கவரும் இடமாக இருக்கின்றது. இக்கட்டிடம் பல சிறப்பம்சங்களை தன்னகத்தே கொண்டது. இந்த கட்டிடம் தொடர்பாக மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்வோம். இக்கட்டிடம் அமைந்துள்ள இடம் இலங்கையின் மையப்பகுதியாகும். இங்குள்ள சிற்பங்கள் இந்து பௌத்த அடையாள சின்னங்களாகும். பல்லவர் கட்டிடக்கலை அம்சம் கொண்ட இக்கட்டிடமானது தாந்திரிக் எனப்படும் மகாயான பௌத்த சிற்ப வடிவமைப்பை கொண்டது. எட்டாம் பத்தாம் நூற்றாண்டு காலப்பகுதியில் இது கட்டப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகின்றது. இது இந்து பௌத்த கலாசாரத்தை இணைத்து கட்டப்பட்டிருக்கின்றது. இங்கு காணப்படும் சிலைகளில் குபேரன் சிலை முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகின்றது. மேற்குறித்தவற்றுடன் இன்னும் ஒரு சிறப்பம்சம், அதாவது இப்போது நாம் பார்ப்பது நகர்த்தப்பட்டு மீளமைக்கப்பட்ட கட்டிடமாகும். மாணவர்களே, இவ்வாறு எமக்கே உரித்தான எமது மரபுரிமைகளை பாதுகாப்பது எமது கடமையாகும். மாணவர்களே, இது போன்ற கற்றல் தொடர்பான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்பினால் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.